மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இளைஞர் அமைப்பாக இருக்கக்கூடிய டைஃபி அமைப்பை சேர்ந்த ஒரு இளைஞர் வைரமுத்து என்பவர் ஒரு பெண்ணை காதலித்ததற்காக அந்த பெற்றோருடைய எதிர்ப்பின் காரணமாக நேற்று ஓட ஓட விரட்டி வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த கொலைங்கிறது ஒரு ஆணவ படுகொலையா அல்லது பல்வேறு காரணங்கள் பேசப்படுகிறது. என்ன நடந்ததுன்னு குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள வாங்க.
உனக்கு அறிவு இருக்காடா? நீ ஆம்பளை தரடா, ஆம்பளை தர என்கிட்ட முதல்ல நம்மளடா, என்கிட்ட முதல்ல நம்மளாடா நீ.
பேசு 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 பேசு.
நீ ரெக்கார்டு ஏடாண்டா, நீ ரெக்கார்டு எடுத்தா என்ன பண்ணுவ?
ம்.
நீ ஆம்பளை இருந்தா நேரா பேசுவாடா.
ஆ. ம்.
மயிலாடுதுறை மாவட்டம் ரூரல் ஊராட்சியை சேர்ந்த அடியமங்கலம் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர் தான் வைரமுத்து. இவருடைய வயது இருபத்தெட்டு. இவர் வந்து ஒரு பாலிடெக்னிக் டிப்ளமோ முடிச்சுட்டு ஒரு டூ வீலர் மெக்கானிக்காக இருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு இளைஞர் அமைப்பாக இருக்கக்கூடிய டைஃபி அமைப்பினுடைய ஒன்றிய துணை அமைப்பாளராகவும் இவர் இருக்கிறத பார்க்க முடியுது. இவங்க அதே பகுதியை சேர்ந்த மாலினிங்கிற ஒரு பெண்ணை தான் இவர் வந்து காதலிச்சிட்டு இருக்காரு. இந்த மாலினிங்கிறவங்க சென்னையில் வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் இவங்களுக்கு வந்து குணா குணால் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு அண்ணன்களும் இருக்கிறாங்க. இந்த நிலையில் கடந்த அஞ்சாம் தேதி ஒரு உறவினுடைய திருமணத்துக்காக மாலினி அவங்களுடைய ஊருக்கு வந்திருக்காங்க. ஊருக்கு வந்திருக்கப்போ அவங்க அம்மா வந்து திருமணம் குறித்து ஒரு பேச்சுக்களை எடுத்திருக்கிறாங்க. உனக்கு திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுக்களை எடுத்திருக்காங்க. உடனடியாக அந்த பெண்ணு, இல்லை எனக்கு திருமணம் வேணாம், நான் வந்து இதே பகுதியை சேர்ந்த வைரமுத்துவை நான் காதலிக்கிறேன், அவரை தான் நான் திருமணம் செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து அவங்க அம்மா இடத்த சொல்லியிருக்காங்க. உடனடியாக வீட்டிலேயே வந்து ஒரு வாக்குவாதமாகி ஒரு சண்டையாக மாறி இருக்கு. இதனுடைய தொடர்ச்சியாக அந்த பெண் மாலினி வைரமுத்துடைய ஒரு காதலிக்கக்கூடிய வைரமுத்துடைய வீட்டை நோக்கி அவங்க போயிருக்கிறாங்க. உடையாக போய், இல்லை எங்கள் வீட்டில் வந்து என்னை கொன்றுவாங்க, என்னை வந்து வேற ஒரு திருமணம் செய்வதற்கு பேச்சுவார்த்தை பண்ணுறாங்க, நான் என்னுடைய வீட்டில் இருந்தால் என்னை கொலையே செய்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி அந்த பையன் வைரமுத்து இடத்துல அவங்க வீட்டில் போய் பேசுகிறாங்க. உடனடியாக வைரமுத்துடைய பெற்றோர் வந்து சரிம்மா நீ இங்கே இரு, உங்களுக்கு நான் திருமணம் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லி அந்த பெண்ணை சமாதானப்படுத்துகிறாங்க. இதனுடைய தொடர்ச்சியாக அந்த பெண்ணுடைய மாலினுடைய அம்மா விஜயா வந்து உடனடியாக அந்த பையன் டூ வீலர் மெக்கானிக் செட்டுக்கே போய் அவங்கள போய் மிரட்டுறாங்க.
உனக்கு அறிவு இருக்காடா? நீ ஆம்பளை தரடா, ஆம்பளை தர என்கிட்ட முதல்ல நம்மளடா, என்கிட்ட முதல்ல நம்மளாடா நீ.
பேசு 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 பேசு.
நீ ரெக்கார்டு ஏடாண்டா, நீ ரெக்கார்டு எடுத்தா என்ன பண்ணுவ?
ம்.
நீ ஆம்பளை இருந்தா நேரா பேசுவாடா, நேரா பேசுவ.
ஆ. ம். சரி.
ஆ, நீ என்ன லைன்ல விட்ட பாரு, அன்னைக்கு அவனை தட்டி இருக்கணும்டா.
ஆ. யார் உன்னை விட்டா?
ஆ, அன்னைக்கு அவனை தட்டி இருக்கணும்.
சரி சரி, பேசு பேசு.
ஆ, நீ ரெக்கார்டு ரெக்கார்டு பண்ண பாரு, இதாடா ரெக்கார்டு பண்ண இதா? ஆ, என் பிள்ளை கேட்க நீ யாரா? நீ யாரு நீ?
மிரட்டுற அந்த வீடியோக்கெல்லாம் வந்திருக்கதா பார்க்க முடியுது. இதனோட தொடர்ச்சியாக இன்னொன்று என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலினி வந்து மீண்டும் சென்னையை திரும்புறதுக்காக ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கிறாங்க. வந்தப்போ இந்த தகவல் தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாலினியோடைய அண்ணன் குணா அப்படிங்கிறவர் வந்து ரெண்டு பேரில் ஒரு சகோதரர் குணால் குணால் யாரோ ஒருவர் வந்து இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டு உடனடியாக போய் அவங்களுடைய சகோதரியை போய் தாக்கியதோடு அந்த வைரமுத்து இடத்துல நீ எப்படி எங்கள் அக்காவை கூட பழகுறன்னு பார்ப்போம், இப்படி நீ பழகுனா உன்னை கொன்றுவேன்னு சொல்லி அந்த இடத்துலையே மிரட்டியிருக்காங்க. பிறகு இதோடைய தொடர்ச்சியாக ரெண்டு பேர் தரப்புலையும், அதாவது அந்த பெண்ணுடைய குடும்பத்தினர், அதாவது மாலினியுடைய அம்மா விஜயா அவங்க தரப்புல வந்து காவல் நிலையத்தில் புகார் செய்கிறாங்க. புகார் செய்ததுக்கு அப்புறம் கடந்த செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி காவல் நிலையத்தில் இது குறித்தான விசாரணை நடக்குது. விசாரணை நடக்கும்போது இந்த பெண் வந்து மிக உறுதியாக சொல்கிறாங்க, நான் வந்து வைரமுத்துவை தான் காதலிக்கிறேன், வைரமுத்தோட விருப்பப்பட்டு தான் நான் வந்து அவங்க வீட்டுக்கு போனேன், அவர் தான் திருமணம் செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ரொம்ப ஓப்பன் டிக்ளராக காவல் நிலையத்திலே பேசியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து அந்த பெண் வந்து வைரமுத்து குடும்பத்தினோட அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த பெண் வந்து சென்னையை நோக்கி திரும்பி இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் நேற்று இரவு வைரமுத்து அவர்கள் அவருடைய டூ வீலர் மெக்கானிக் வேலையை முடிச்சுட்டு வீட்டிலிருந்து திரும்பி இருக்கிறாரு. திரும்பும்போது நேற்று இரவு தான் வந்து அந்த வைரமுத்துவை வந்து இந்த மாலினியுடைய சகோதரர்கள் வந்து குணா குணால் இந்த ரெண்டு பேரும் நடு ரோட்டில் ஓட ஓட விரட்டி அந்த அவரை வந்து வெட்டியிருக்கிறாங்க.
வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு போன புள்ளதான் வழி மறிச்சு புள்ள பண்ணிட்டானுங்க ஐயா. என்ன பொண்ணு பொண்ணை லவ் பண்ண காரணம் தான் பொண்ணை வேணான்னு பொண்ணு வீட்டில் எழுதி கொடுத்துட்டாங்க. வேணான்னு எழுதி கொடுத்துட்டாங்களே, நாங்கள் அசால்ட்டாக இருந்தோம். ஆறு மாதம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருந்தோம். அதுக்குள்ளே இப்படி பண்ணிட்டாங்க ஐயா.
வெட்டியதுக்கு பிறகு அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுகின்ற அந்த வழியிலேயே அவர் வந்து உயிரிழந்து இருக்கிறாரு. இந்த படுகொலைக்கு காரணமாக பல விஷயங்கள் பேசப்படுது. குறிப்பாக இந்த இடத்துல என்னன்னா, இந்த மாலினியும் சரி வைரமுத்துவும் சரி இரண்டு பேரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள், அதாவது பட்டியல் சமூகம், ரெண்டு பேருமே பட்டியல் சமூகம் தான் சொல்லப்படுது. ஆனாலும் இதுக்குள்ள வந்து என்ன பேசப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாலினியோடைய அப்பா வந்து பட்டியல் சமூகமாகவும் அவங்க அம்மா வந்து மாற்று சமூகமாகவும் பார்க்கப்படுது. அவங்க அம்மா வந்து அவங்க சமூகத்தை சேர்ந்த வேறு ஒரு பையனோடு தான் திருமணம் செய்யணும் அப்படின்னு அவங்க இருந்ததாகவும், அந்த அடிப்படையில் இந்த பையன் வைரமுத்துவை அவங்க அம்மாவுக்கு விரும்பலை, அதோட தொடர்ச்சியாக தான் அவங்களுடைய பையனை தூண்டி விட்டு இந்த கொலையை நடத்தியிருக்கிறாங்க அப்படின்னு பேசப்படுறதா பார்க்க முடியுது.
உனக்கு அறிவு இருக்காடா? ஆ, நீ ஆம்பளை தானடா? ஆம்பளை தானே என்கிட்ட முதல்ல நீ என்ன லைன்ல விட்ட பாரு, அன்னைக்கு அவனை தட்டி இருக்கணும்டா. ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ண பாரு, இதாடா ரெக்கார்ட் பண்ண இதா? ஆ? என் பிள்ளைய கேட்க நீ யாரா?
அவர் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒரு ஜனநாயக வாலிப சங்கத்தினுடைய டைஃபி அமைப்பினுடைய ஒரு பொறுப்பாளராக இருக்கிறதுனால இன்னைக்கு இந்த படுகொலை நடந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டங்கள், பெரிய அளவிலான சாலை மறியல்கள் பண்ணி இன்னைக்கு அந்த இடத்துல போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குது.
ஏற்கனவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய பே சண்முகம் அவர்கள் ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பு தான் சொல்லியது பெரிய அளவில் பேசும் பொருளானது. இது மாதிரியான காதல் திருமணங்களை இந்த மாதிரி எதிர்ப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் எங்கள் அலுவலகத்தில் வந்து நீங்கள் வந்து திருமணம் செய்து கொள்ள நாங்கள் நடத்தி வைப்போம் அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் அது பேசும் பொருளாக மாறினது. இன்றைக்கு அவர் அமைப்பை சேர்ந்த ஒரு தோழர், அவர் அமைப்பை சேர்ந்த ஒரு நபர் இன்றைக்கு அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. ஏற்கனவே தமிழ்நாட்டில் கவினுடைய இறப்புக்கு முன்பும் பின்பும் அதுக்கப்புறம் மதுரையை சேர்ந்த ஒருவரும் என்று தொடர்ந்து காதல் திருமணங்களுக்கு எதிராக சாதிய கொலைகளும் அதே போல் ஒரே சாதிகளுக்குள்ள திருமணம் செய்தாலும் இந்த மாதிரியான கொலைகள் இது மாதிரியான தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறதா பார்க்க முடியுது. தொடர்ந்து எதிர்கட்சிகளும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் தொடர்ந்து சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக உறுதியான சட்டம் வேண்டும் இது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்காங்க. ஒரு காதலுங்கிறது ஒரு இயற்கையான ஒன்று. ஒவ்வொருவரும் தனக்கு விருப்பமான ஒருவரை தேர்வு செய்வதற்கான ஒரு அரசமைப்பிலே உரிமை இருந்தாலும் இன்றைய வரைக்கும் அந்த தனக்கு விருப்பமான ஒருவரை காதல் செய்வதற்கு அல்லது திருமணம் செய்து கொள்வதற்கு சமூக ரீதியான தடைகளும் இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்கிறதா பார்க்க முடியுது.
ஒரு இருபத்தெட்டு வயது இளைஞர் காதலிச்சாருங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இதில் இன்னும் குறிப்பாக அதில் சொல்ல வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுடைய அம்மா வந்து மாற்று சமூகத்தை சார்ந்தவங்க. அந்த சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறதுக்கான ஏற்பாடு செய்யும் போது அந்த பொண்ணு உடன்படாதால இந்த ப இவருக்கு த திருமணம் செய்ய முடியாதுன்னு சொல்லி இந்த படுகொலை நடந்திருக்கிறதா வந்து நாங்கள் விசாரித்த அடிப்படையில் தெரிய வருது. எனவே இது வந்து ஒரு சாதி ரீதியான படுகொலையாகவும் இருக்குது அப்படிங்கிறத அந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம்.
எனவே இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த வைரமுத்துடைய படுகொலைங்கிறது பெரிய அளவிலாக பேசும் பொருளாக இன்னும் மாறலை அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், ஏன்னா சாதியை ஒரு சாதி இன்னொரு மாற்று சாதியை திருமணம் செஞ்சு அதில் படுகொலை நடந்தால் தான் நீங்கள் பேசுவீங்களா, ஒரே சமூகத்தில் நடந்தால் நீங்கள் பேச மாட்டீங்க, இந்த ஊடகங்கள்லாம் பேசாத அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. இன்றைக்கு அந்த வைரமுத்துங்கிற ஒரு இளைஞன் ஒரு ஆணாதிக்கத்தாலும் ஒரு சமூக குற்றத்தாலும் ஒரு குடும்ப கௌரவத்தாலும் இன்னைக்கு அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அவருக்கான நீதி வேணும்னு சொல்லி இன்னைக்கு பலரும் இன்னைக்கு பேசும் பொருளாக மாறி இருக்கு. அந்த அடிப்படையில் இந்த இந்த காணொலியின் வாயிலாகவும் இந்த செய்தி இப்படி ஒன்று நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பெரிய அளவில் பேசும் பொருளாக ஆகியிருக்கு. இந்த வைரமுத்துக்கு நீதி கிடைக்குமா, அடுத்த கட்ட இந்த விசாரணைகள் என்ன நடக்கும் அப்படின்றது குறித்து அடுத்த பகுதிகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.